பீட்ரூட் அல்வா செய்யலாம் வாங்க. பீட்ரூட் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கு தேவையான நெய், சர்க்கரை, முந்திரி, திராட்சை எல்லாம் பீட்ரூட்டை வந்து நல்லா நான் சீவி எடுத்துக்கிட்டேன். அதுக்குள்ளார ஒரு ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு வாணலில் முந்திரி, திராட்சை, ஏலக்காய் எல்லாமே வந்து வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துக்கிட்டு அதே நெய்யிலேயே நம்ம துருவி வச்சுருக்கக்கூடிய பீட்ரூட்டை நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து அதில் இருக்கிற தண்ணி போகிற வரைக்கும் நல்லா சுண்ட வதக்குவோம் நம்ம. பாருங்கள், நல்லா கிளறி கிளறி விட்டு நல்லா வதக்குங்க. அது வதங்கினதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஸ்டேஜில் வரும்போது பால் ஊற்றிக்கலாம். பால் ஊற்றி நல்லா அந்த பாலுலேயே வேகணும். அந்த அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நீங்கள் நிறைய கூட பால் சேர்த்துக்கலாம், டேஸ்ட் நிறைய கிடைக்கும். அப்புறம் ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேங்க. சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா அதையும் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அது கரையிற வரையும் அது தண்ணியாகி அது ஒரு அந்த பக்கு பாகு மாதிரி வரும் பாருங்க, அந்த அளவில் வர்ற வரையும் நல்லா கிண்டி அதுலேயே நல்லா வேக விடணும் அந்த பீட்ரூட்டை. இப்போ ஃபைனலாக வந்துட்டோம். இப்போ நெய் நெய் வந்து நான் அளவில்லாமல் நிறைய ஊற்றிருக்கேன்.
காதில் ஆயிரம் ரூபாய் இரநூத்தி நூற்றம்பது ரூபா ஒரு மாதம்.
நீங்கள் அளவாக ஒன்றும் போட்டுக்கோங்க. பாருங்கள் எப்படி கொதிக்கிற அளவுக்கு. இப்போ வறுத்து வச்சுக்கிற முந்திரி, திராட்சை, ஏலக்காய் எல்லாமே சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு பாருங்கள், கெட்டியான பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ இந்த வர ஸ்டேஜில் வந்து நம்ம இறக்கி வச்சிடலாம். சூப்பராக சுவையாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.